வணக்கம் தோழர்களே. R S S B J P Sangh Parivar கும்பல் தான் வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே கலவரத்தை தூண்டுவதற்கான திட்டமிடலோடு களத்துல இறங்கிட்டாங்க. கடந்த ரெண்டு நாளா அவங்க பேசுற பேச்சு அத்தனையும் கலவரத்திற்கான வேலையாக இருக்கிறது. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா யோகி ஆதித்யநாத் பேசுறாரு, பக்ரீத்ன்ற பேர்ல ரோட்ல போய் முட்டி போட்டுட்டு உட்கார்ந்து இருந்தீங்கன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு இஸ்லாமியர்களை எச்சரிக்கிறாரு ஒரு முதலமைச்சர். இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா காஷ்மீர்ல மத கலவரத்தை தூண்டுவதற்காக ரெண்டு மிகப்பெரிய தாக்குதல் இப்ப நடந்திருக்கு. அங்க ஒரு கோயிலுக்கு நிலம் இல்ல, கோயிலுக்கு நடப்பாதை இல்ல, அதை ஆக்கிரமிச்சது முஸ்லீம்கள் அப்படின்னு அவங்க மேல பழிய போட்டு அங்க ஒரு மத கலவரத்தை தூண்ட பார்த்திருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் மண்டையில் அடித்து தன் சொந்த நிலம் ஒரு கோடி ரூபாய்க்கான சொந்த நிலத்தை அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் கோயில் பாதைக்கு கொடுத்திருக்கிறாங்க. அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க இந்த மதவெறியர்களை. இன்னொரு பக்கம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா நம்ம மன்னார்குடி ஜீயர், சோடா பாட்டில் ஜீயர், அவர் சொல்லியிருக்காரு, ஏன் இந்து கோயில தான் நீங்க அறநிலைத்துறையில வைப்பீங்களா? ஆஹ் இங்க இருக்கிற இஸ்லாமியர் கோயில் கிறிஸ்தவ கோயில்கள்லாம் நீங்க இது மாதிரி ஒரு அமைப்பின் கீழே கொண்டு வர மாட்டீங்களா? அரசாங்கம் கையில் எடுக்காதா அப்படின்னு ஆயிரம் கேள்வி கேட்டிருக்காப்புல. tamilnadu ல என்னைக்கும் இல்லாத கொடுமையா பக்ரீத்தப்ப பொதுவெளியில சொந்த நிலத்துல சொந்த வீடுகள்ல ஆடு கோழி வெட்டக்கூடாது, அவங்க ஆட்டு தொட்டின்னு சொல்ற ஒரு இடத்துல வெட்டலாமே ஒழிய பொது இடங்கள்ல வெட்டக்கூடாதுன்னு ஒரு கேஸ் வேற. அப்புறம் புடனில தட்டி நீதிமன்றம் அனுப்பிருச்சா அது வேற. ஆனா இப்படி tamilnadu ஐயும் சேர்த்து மதவாதன் மாநிலமாக மாத்துகிற எல்லா வேலைகளையும் காவிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல அரசாங்க வீடு ஒதுக்குறாங்க. அந்த வீட்டுல ஒரு வீடு இஸ்லாமியர்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த இஸ்லாமிய பெண் வரக்கூடாதுன்னு நானூத்தி அறுபத்தி ஒரு குடும்பம் நின்று சண்டை போட்டுட்டு இருக்கு, ஒரு இஸ்லாமிய பெண் வரக்கூடாதுன்னு. நாங்க இந்துக்கள், எங்களுக்கு வந்து அவங்க அவங்க கல்ச்சர்ல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, அது எங்களுக்கு இடையூறா இருக்கும் அப்படின்னு அந்த குடும்பம் சொல்லிட்டு இருக்கு. என்னடா நடக்குது இங்க? இதுக்கு இடையில இந்த குழந்தைங்களை எல்லாம் ஆக்சிடென்ட் இல்லாம செத்தாங்க. அவருக்கு உதவி பண்ண ஒரு டாக்டரை பிடிச்சி ஜெயில போட்டாங்க, ஞாபகம் இருக்குங்களா? அந்த டாக்டர் இப்ப tamilnadu ல வேலை பார்த்துட்டு இருக்காரு, உத்தரப்பிரதேச டாக்டர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, tamilnadu ல இம்புட்டு கோயில் இருக்குங்க, இவ்வளோ மனுஷங்க இருக்கிறாங்க, ஆனா எந்த இடத்துலையும் மதத்தை வைத்து இவர்கள் பிரிவினைவாதம் பேசவில்லை என்று கொண்டாடி இருக்கிறார். நம்ம ஏன் இதை பார்க்கணும் அப்படின்னா, கடந்த ரெண்டு நாள்ல கிட்டத்தட்ட முப்பது நாற்பது செய்திகள் மத கலவரத்தை தூண்டுகிற செய்தியா இருக்கு. நாம விழிப்போட இருக்க வேண்டும் தோழர்களே. யோகி ஆதித்யநாத் உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சரா இருந்துகிட்டு என்கவுண்டர் மூலமாக ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்களை கொன்றொழித்தவர், புல்டோசரை தூக்கிட்டு போறேன்னு இஸ்லாமியர் வீடுகளை எல்லாம் இடிச்சு தள்ளினவர். அவர் மேல இருக்கிற அச்சத்தாலதான் இந்த முறை உத்தரப்பிரதேசத்துல இந்தியா கூட்டணிக்கு அதிகமான சீட்டு கிடைச்சது. இஸ்லாமியர்கள் மீது ஒரு வெறுப்புணர்வை விதைத்து கொண்டே இருக்கிற ஒரு கேடுகட்ட சங்கிதான் இந்த ஆதித்யநாத். அவர் என்ன சொல்லியிருக்காரு நேத்து, ஒரு பிரஸ் மீட் மாதிரி வச்சு இந்த பக்ரீத் அன்னைக்கு ரோட்டை அடைச்சுக்கிட்டு நான் வந்து ப்ரேயர் பண்றேன் அப்படின்னு சொல்லி உட்காந்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. மரியாதையா ப்ரேயர்லாம் உன் வீட்டுக்குள்ள வச்சுக்கோ, உன் ஏரியாக்குள்ள வச்சுக்கோ, பொது இடங்கள்ல பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி நேத்து ஸ்ட்ரிக்டா வந்து ஒரு ப்ரீச் பண்ணியிருக்காரு, ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சொந்த நாட்டுல இருக்கிற ஒரு மனுஷன் அவன் வழிபாட்டு முறையை அவனுக்கு நிறைவான ஒரு இடத்துல செய்யறதுக்கு உரிமை இருக்கு. இதுல எங்க வந்துருச்சு? நடு ரோட்ல மாநாடு நடத்துவீங்க, நடு ரோட்ல பேரணி நடத்துவீங்க, கலவரம் பண்ணுவீங்க, ஆனா இஸ்லாமியர்கள் வழிபாடு நடத்தக்கூடாதுன்னு மிரட்டுவீங்க. இது என்ன கேடுகட்டத்தனம் என்று மக்கள் கேட்கிறாங்க. இன்னொரு பக்கம் நீங்க வந்தீங்கன்னா இதே உத்தரப்பிரதேசத்துல முதலமைச்சர், அதாவது முக்கிய மந்திரி யோஜனா அப்படின்னு ஒரு திட்டம். அந்த திட்டம் என்னன்னா, முக்கிய மந்திரியினுடைய பேர்ல, முதல் மந்திரி பேர்ல வீடுகளை வழங்குறாங்க வீடற்றவர்களுக்கு. அது பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸா கட்டி அவங்களுக்கு வீடு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுலயே இந்த வீடுகள்லாம் கட்டி முடிக்கப்பட்ட அலிகேஷன் ஆகி இப்ப வீடுகளை குடியேற ஆரம்பிச்சிருக்காங்க. நானூத்தி அறுபத்தி ரெண்டு வீடு ஒரு ஒரு இடத்துல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நானூத்தி அறுபத்தி ரெண்டு வீட்டுல என்ன நடந்திருக்குன்னா, எல்லாரும் ஹிந்துஸு, ஒரே ஒரு பொண்ணு மட்டும் நாற்பத்தி நாலு வயசுடைய ஒரு இஸ்லாமிய பெண், ஒரே குழந்தையோட தனியா இருக்கிற அந்த பெண்ணு, அவங்களுக்கு அங்க ஒரு வீடு கிடைச்சிருக்கு. அதுக்கு ஒரு ஐம்பதாயிரமும் அவங்க கட்டியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அங்க இருக்கிற அந்த நானூத்தி அறுபத்தி ஒரு குடும்பம் இருக்குல்ல, இந்து குடும்பம், அதுல நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இங்க இஸ்லாமியர்லாம் குடி வரக்கூடாதுங்க, எங்க கல்ச்சர் வேற அவங்க கல்ச்சர் வேற, அவங்க எங்க கூட இருந்தாங்கன்னா எங்களால வாழ முடியாது அப்படின்னு பிரச்சனையை பண்ணி அவங்கள குடியேறவே விடாம ஆக்கிட்டாங்க. ஆனா அங்க இருக்கிற பல ஹிந்துஸ் இது என்ன நியாயம், அவங்களுக்கு ஒதுக்குன வீட அவங்க வர்றாங்க, இதுக்கு என்ன நீங்க தண்டை பண்றீங்க அப்படின்னு அந்த அம்மாக்கு சப்போர்ட் பண்ண ஹிந்துஸும் உண்டு. இப்ப அரசாங்கத்துக்கிட்ட அவங்க என்ன கோரிக்கை வைக்கிறாங்கன்னா, எனக்கு அந்த சாவியை கொடுங்க, நான் குடி போறேன், என் புள்ள எல்லோரோடும் சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சமூகத்துல வாழணும்னு நான் நினைக்கிறேன், பிளஸ் டூ படிக்கிற அந்த குழந்தை, அப்படியான ஒரு சூழல் இங்க அமைஞ்சிருக்குன்னு நான் சந்தோஷப்பட்டேன், அதை கெடுக்காதீங்க, எனக்கு சாவி கொடுங்க, நான் இங்க குடியிருக்கிறேன்னு சொல்றாங்க. இது ரெண்டு நாளா பற்றி எரிந்து கொண்டிருக்குது. ஒரு வீடை, ஒரு இஸ்லாமியர் வீடை இந்துக்கள் பகுதியில குடியிருந்தா பிரச்சனையாகுன்ற மனநிலை ஆபத்தானது இல்லையா? நாங்கெல்லாம் இந்துஸ், இங்க எல்லாம் ஒரு இஸ்லாமியர் வரக்கூடாதுன்னு சொல்றது எவ்வளவு கேடுகட்டத்தனம், ஆபத்து. இந்த ஆபத்தை அரசாங்கம் தூண்டி விடுது. இந்த ஏரியாவே இந்து ஏரியா, இங்க எதுக்கு நீங்க வர்றீங்க அப்படின்னு கேட்கிற ஒரு கேடுகட்ட சூழலை உருவாக்கியிருக்க. அவங்க நான் நீதிமன்றத்துல பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு அதிர்ச்சியாவே இருந்தது இது. இதே மாதிரி தான் குத்காசி கௌரி சங்கர்னு ஒரு கோயில். இந்த குத்காசி கௌரி சங்கர் கோயில் நானூறு ஆண்டுகளுக்கு பழமையான கோயில்னு சொல்லப்படுது. அந்த கோயிலுக்கு போறதுக்கு சரியான வழியே இல்லாம இருந்திருக்கு. இந்த சங்கி பயலுக இப்ப அங்க குடியேறிட்டானுங்களா, அவனுங்க போய் என்ன சொல்லியிருக்கிறானுங்க, இஸ்லாமியர்கள் திட்டமிட்டு இந்து கோயிலுக்கு வழிவிட மாட்டானுங்க, இஸ்லாமியர்கள் வேண்டுமென்றே இந்த வேலையை பாக்குறாங்கன்னு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு அங்க வேற ஒரு கலவரத்தை தூண்டுவதற்கு வேலை பார்த்திருக்கிறாங்க.
அப்ப இந்த சூழ்நிலையில தான் குலாம் ரசூல் குலாம் முகமதுன்னு அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் தங்களுக்கு சொந்தமான ஒரு கோடி ரூபாய் இருக்கிற நிலமான அரை ஏக்கர் நிலத்தை அந்த கோயிலுக்கு தானமா கொடுத்துட்டாங்க. தானமா கொடுத்து எல்லாரும் சாமி கும்பிடுங்க சாமி, எல்லாரும் நல்லா இருங்க, நம்ம ஊர் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொந்த நிலத்தை ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலத்தை மக்களுக்காக கொடுத்துருக்குறாங்க. நான் என்ன கேட்கிறேன், கேடுகட்டத்தனமா எங்களை இந்துக்களை பலிகடா ஆக்கிட்டு எங்க பேர்ல நீங்க ஓட்டு பொறுக்கி தின்றதுக்கு எத்தனை பேர் பலியாக வேண்டியிருக்கு. இங்க பாருங்க, ஒரு ஆளு சொந்த நிலத்தை விட்டு கொடுத்துட்டு போங்கடா அப்படின்னு போறாரே. இதுதாங்க இந்தியா. இந்த கேடுகட்டத்தனத்தை வளர்த்து விட்டு இந்த இந்தியாவை ஒழிக்க பாக்குறீங்க. இந்த ஆபத்தை தான் நம்ம பேசி ஆகணும். ஏன்னா நம்ம அண்ணன் தம்பியா வளர்ந்துகிட்டு இருக்கோம், சொந்தக்காரனா இருக்கோம். இதை உடைக்கிறதுக்காக காவிகள் எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கானுங்க. இந்த ஆபத்தை மக்கள் உணரணுன்றதா என்னுடைய கோரிக்கையும் கூட. இன்னைக்கு அங்க அவன் பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சா கதறான், என்ன இப்படி ஆகி போச்சு, பசுக்கனை முடிச்சு விட்டாங்க, நாங்க இதை வச்சு ஒரு கலவரத்தை பண்ணி காஷ்மீருக்குள்ள கால் ஊண்டலாம்னு நினைச்சா புசுக்குன்னு போச்சே அப்படின்னு அங்க கதறிட்டு இருக்கானுங்க. இது இடையில மன்னார்குடி ஜீயர் உங்களுக்கு தெரியும், நான்லாம் சோடா பாட்டில எரிஞ்சவேன்னு முன்னாடி ஒரு தடவை பிரஸ் மீட்ல சொன்னவர், நம்ம வச்சு செஞ்சு விட்டோம் அவரை. அந்த மன்னார்குடி ஜீயர் ஏற்கனவே ஒரு அரை வேக்காடு. அவர் கேட்கிறாரு, ஏன் இந்து கோயிலுக்கு தான் அறநிலைத்துறை இருக்கணுமா, மற்ற கோயில்களுக்கெல்லாம் இருக்கக்கூடாதா, இஸ்லாமிய முஸ் முஸ்லீம் கோயில்களுக்கெல்லாம் இருக்கக்கூடாதா? நான் என்ன கேட்கிறேன், இந்து கோயில் நீ கட்டினது இல்லை, இந்து கோயில் உங்க அப்பன் தாத்தன் கட்டினது கிடையாது, அது ராஜாக்கள் என்கிற அரசு கட்டின கோயில். புரியுதுங்களா? ஒரு அரசாங்கத்தின் கோயில் பொது சொத்து, சட்ட பிரகாரம் அது பொது சொத்துக்குள்ள வந்துடும். கோயில்களுக்கான இந்திய அரசியல் சாசன சட்டம் இஸ்லாமிய கிறிஸ்தவர்களினுடைய கோயில்களை தனியார் சொத்தாக கன்சிடர் பண்ணுது. ஆர்டிகல் டென்னுல தனியார் சொத்தாக இந்த கோயில்களை அரசு பாக்குது. ஏன்னா அவங்க கட்டினது, அவங்க கம்யூனிட்டி கட்டினது, அவங்க தனியா அவங்களா காசை போட்டு கட்டிக்கிட்டதுனால அது வந்து ஒரு தனியார் ப்ராப்பர்ட்டியில வரும். அதனால நம்ம அதை எடுக்க முடியாது சட்ட பிரகாரம். இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம தான் ஜீயரு நான் சோடா பாட்டில பறக்க விடுவேன்னு சொல்லி தெரிஞ்சவர் இன்னைக்கு இந்து அறநிலையத்துறை போல எடுக்கணும் அப்படின்னு கேட்கிறாங்க. இந்த அறநிலையத்துறையை கூட எடுக்கணும்ன்றது காரணம் என்னன்னா, அங்க இருந்த ஐயருங்க அங்க பூசாரித்தனம் பண்ணிக்கிட்டு மொத்த கோயில் சொத்தையும் திருடி தின்னு அது மிகப்பெரிய அலிகேஷன் ஆகி மக்கள் குற்றம் சாட்டி இதை அரசு எடுக்கணும்னு சொன்ன பிறகுதான் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வெள்ளக்காரன் பீரியட்ல இதை கையில் எடுக்கிறாங்க. நூறு நூத்தம்பது இரநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கையில எடுத்துட்டு அதுக்கப்புறம் விடுறாங்க. திரும்பியும் அரசு கையில எடுக்கிறதுக்கான சூழலை இங்க இருக்கிற பார்ப்பனியம் செஞ்சு வச்சது. இதை இந்த கும்பல் புரியல. ஆனா கோயில் எங்களுக்கு கொடுன்னு சேவ் tamilnadu டெம்பிள் அப்படின்னு இடையில கிளப்பி விட்டானுங்க. tamilnadu டெம்பிள் டெம்பிளை பூரா சேவ் பண்றோன்னு. நீ தாண்டா கோயில்ல சிலையை திருடுனீங்க, நீங்க தானடா கோயிலுக்குள்ள இருக்கிற உண்டியலை திருடுறீங்க, சிசிடிவி கேமரால துண்டை போட்டு உண்டியலை திருடுறது அங்க இருந்த பூசாரி தானே. இந்த கோயில் சொத்துக்கள்லாம் கொள்ளையடிச்சது பத்தாதுன்னு அதை அரசாங்கம் மக்களுக்காக பாதுகாத்து வச்சா அதை புடுங்கி திரும்ப தின்னணும்னு இந்த கும்பல் பண்ணிட்டு இருங்க. இதுக்கு இடையில எப்பவுமே tamilnadu ல இல்லாத ஒரு கேஸு கோர்ட்டுக்கு போகுது. அந்த கேஸ் என்ன ஆகுது அப்படின்னா, நீங்க வந்து குர்பானிக்கு ஆடு கோடியெல்லாம் தெருவில் வெட்டக்கூடாது, நீங்க பாட்டுக்கு உங்க வீடுகளில் வெட்டுறீங்க, அதெல்லாம் எங்களுக்கு மனசு ரொம்ப நொந்து போகுது, அதனால நீங்க ஏதாவது ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணி அங்கதான் வெட்டணும். இது என்னய்யா உனக்கு நோகுதுன்னா அது ஏன் வழிபாட்டு முறை, நான் ஏன் மாத்திக்கணும்? அதுல அரசு தரப்பு வழக்கறிஞர் பக்காவா வாதாடி இருக்காரு. இங்க பாருங்க, இது ஒரு மனிதனுடைய மதம் சார்ந்த வழிபாட்டு முறை, இதுல நம்ம தலையிட முடியாது. அரசு அரசியல் சாசன சட்டம் அவர்கள் கொடுத்திருக்கிற உரிமை, இதுல நம்ம தலையிட முடியாது. சம்பந்தப்பட்டவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம நீங்க ஒரு ஒரு ஆர்டரை பாஸ் பண்ண முடியாதுன்னே வாதாடினோடனே நீதிபதிகள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இங்க பார்ப்பா, இது வெட்டாத அது வெட்டாதெல்லாம் தடை விதிக்க முடியாது, எல்லா வழிபாட்டு முறைகளுக்கும் அரசியல் சாசன சட்டம் மரியாதை கொடுக்குது, அதனால தமிழ்நாட்டுல உட்காந்துக்கிட்டு இந்த உருட்டுலாம் உருட்டாதுன்னு நீதிபதியும் மண்டையில தட்டி அனுப்பிட்டார். இதுக்கு இடையில தான் தமிழ்நாட்டை பத்தி அப்படி பிரமாதமா பேசுறார் டாக்டர் காசிம் கான். அவர் என்ன பேசுறாருன்னா, உத்தரப்பிரதேசத்துல கோரக்பூர்ல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல ஆக்சிஜன் பற்றாக்குறையால அறுபத்தி மூன்று குழந்தைகள் இறந்து போறாங்க. இந்த அறுபத்தி மூன்று குழந்தைகள் இறந்து போனாலும் மிச்சம் இருக்கிற குழந்தைகளை சொந்த காசுல ஆக்சிஜன் சிலிண்டர் வாங்கி காப்பாற்றின ஒரு இஸ்லாமிய டாக்டர் அவர். அவரை தான் இது பத்திரிகைக்கு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போன உடனே உன்னால பத்திரிகை தெரிஞ்சு போய் எங்க மானமே போச்சுன்னு அவரை தூக்கி ஜெயில போட்டாங்க. ரெண்டு மூணு வருஷம் ஜெயில கடந்து போராடி சட்ட போராட்டம் நடத்தி வெளியே வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து அமைதியா திருவள்ளூர்ல வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவர் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றாரு. எங்க எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குங்க, இவ்வளவு கோயில் இருக்கிற ஊரு tamilnadu, இங்க மதம் சார்ந்த பாகுபாடே இல்லைங்க. மதத்தின் அடிப்படையில இங்க யாரு யாரையும் குறை சொல்றது இல்ல, யாரு யாரையும் அடிக்கிறது இல்ல, அவங்க பாட்டுக்கு ஜம்முன்னு இருக்காங்கங்க. எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கு, இப்படி ஒரு ஊரை பாக்குறோமே நம்ம வாழ்நாள்ல அப்படின்னு. ஏன்னா அவர் இருந்தது உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம்ல மனுஷனாவே இருக்க மாட்டானுங்க. அங்க இருந்துட்டு தமிழ்நாட்டுக்கு வரும்போது tamilnadu சொர்க்கம் மாதிரி தெரிகிறது இயல்பு தானே. காசிம் கான் சொல்றத போல தமிழ்நாட்டுல உண்மையிலேயே மக்கள் மத நல்லிணக்கமா தாங்க இருக்கிறாங்க. திருப்பூர்ல போன மாசம் தங்களுடைய நிலத்தை கொடுத்து ஆறு லட்சம் மதிப்புள்ள நிலத்தை கொடுத்து கோயிலை கட்டிக்கிறங்க அப்படின்னு இஸ்லாமியர்கள் கொடுத்தது இந்தியாவே பாராட்டி இந்தியாவே அதிசயப்பட்டது, இந்தியாவே கொண்டாடிட்டு இருந்தது. என்னங்க தமிழ்நாட்டுல இப்படி இருக்கிறாங்கன்னு. இன்னொரு பக்கம் மதுரையில பாத்தீங்கன்னா சிக்கந்தர் சாவடி, திண்டுக்கல்னு இஸ்லாமியர்களும் இந்துக்களும் சேர்ந்து திருவிழாக்களை நடத்தியது. சிக்கந்தர் சாவடியில இஸ்லாமியர்கள் தான் அந்த பந்தக்காலே நடுறாங்க, கொடியேத்துற பந்தக்காலே நடுறாங்க. அங்க திண்டுக்கல்ல என்னடான்னு பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் சீர்வரிசை எடுத்துட்டு போறாங்க. சோ இந்த இதெல்லாம் பார்த்துட்டு தான் காசிம் கான் தோழர் இதை பார்த்துட்டு tamilnadu இணைய இப்படி இருக்குன்றாரு. இந்த சூழலை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் தோழர்களே, அதுதான் நமக்கு இருக்கிற பெரிய கடமை. அப்போ ஒரு விஷயத்த நான் வச்சுக்கணும், இந்த தோல்வியை மறைப்பதற்கு, இந்த தோல்வியிலிருந்து மீண்டு எழுவதற்கு இந்த காவி கும்பல் தொடர்ந்து மத பிரச்சனைகளை, சிக்கல்களை உருவாக்கி கொண்டே இருக்கிறது. இது இன்னும் பெரிய அளவுல போக போகுது அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய உண்மை. அப்ப இந்த இடத்துலயே நிப்பாட்டி அடிச்சு அவங்கள ஓட விட்டு இங்க இதை வச்சுக்கிறாதடா, இங்க நாங்கெல்லாம் ஒண்ணு அண்ணன் தம்பின்னு சொல்ல வேண்டிய ஒரு சூழல்ல இருக்கும் தோழர்களே. தமிழ்நாட்டுக்குள்ள வந்து ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்னு சொல்றான்னா நம்ம இன்னும் கூடுதல் கவனத்தோடு அரசியலாக இயங்கலைன்னா இவன் தலையில ஏறி உட்கார்ந்து மிளகா அரைக்க ஆரம்பிச்சிருவான். புரிஞ்சுக்கோங்க தோழர்களே.